பூஜைக்கு வந்த மலரேவா, பூமிக்கு வந்த நிலவேவா, பெண் என்று எண்ணி நீக்காமல் வந்த பொன் வண்ணமேனி சிலையே.
லலலா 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 லலலா.
மலர் கொள்ள வந்த தலைவாவா, மனம் கொள்ள வந்த இறைவாவா, கையோடு சேர்த்து தோளோடு சாய்த்து கண் மூட வந்த கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் கொஞ்சம் அருகில் வா.
ஆ,
கோடை காலத்து நிலவி நிலவி கொஞ்சம் கொஞ்சம்
அருகில் வா.
ஆடை கட்டிಗೆ ரதமே ரதமே அருகே அருகே நான் வரவா. அருகில் வந்ததும் உருகி நின்றதும் உறவு தந்தும் முதலிரவு இருவர் காணவும் ஒரு இரவு இரவில் வந்தது.
பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா வா.
எக்க சிவந்த இதையோ இதையோ பவளம் பவ செம்பவளம்.
ஓ
எக்க சிவந்த இதையோ இதையோ பவளம் பவளம் தேனில் ஊருகி மொழிகள் மொழிகள் மலரும் பூ மலரும்.
செம்பவளம்.
எண்ணி வந்ததா கண்ணில் நின்றதா என்னவென்று உன் எண்ணம். இந்த பூமியில் அன்பு என்ற காதலர்.
பூஜைக்கு வந்த மலரே வா, மலர் கொண்டு வந்த இறைவா வா. பெண் என்று என்னை பாராமல் கண்மூட வந்த தலைவா வா.
வணக்கம். பெற்ற தாய் தன்னை மக மறந்தாலும், பிள்ளையை பெற தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், பெற்ற நெஞ்சகன் பலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாய வாசா உமா மகேஸ்வரா, உலகை காத்த பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த விஜயபுர மன்னருக்கு மனைவியாக திகழ்ந்து குணவதி என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனை தினமும் என் கணவர் காண்பது வழக்கம். அத்தா
ஏமா
அறியில புத்தியில வயதுக்கு என்ன சாப்பிடுற?
ஏமா என்ன ஆ மல்லாக்கோட்டை புண்ணாக்கு அவ்வளவு பயங்கரமா இருந்து ஏமா
வாரி போட்டுடுச்சுடா. ஆமா ஆமா. டேய் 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 டேய்
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
டேய், யாருக்கு என்னடா?
ஐயோ இப்படி நடக்கு நான் அடிக்கலையே.
யாருக்கு என்னடா ஆச்சு?
மகாராஜா நம்ம தலை மேல கலை தூக்கி போட்டாராமா.
ஐயா
போச்சே போச்சே.
டேய், என்னடா சொல்ற?
ஐயோ அம்மா,
ஏன் ராஜா என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, துறைக்கு தாமா, ஓ சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
ஏன் துரைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு? டேய், ஏன் கணவர் உயிரோடு இருந்தாதா நான் பூவாடு பட்டாடு பூத்து மஞ்சளோடு கட்டி மங்கள பாக்கியத்தோடு தீர்க்க சமாளியா வாழ முடியும்?
ஐயோ ஆமா, வாழ முடியாது, வாழ முடியாது.
அப்படி சொல்லாதடா.
ஆமா ஆமா, மத்தவங்களாம் ஆறு பேர் இருக்கிறாங்க.
எனக்குன்னு இருப்பது ஒரே ஒரு கணவர் தான். இடிச்சு விடுவோம் அப்படியே.
நல்லா தம்மா வேலை வந்து இறங்கினாரு. இறங்கணும் உடனே பையன் கூட இறங்கல. சாப்பாடு எங்கன்னு கேட்டாரு.
அருமையான சாப்பாடு, அரு சுவையான சாப்பாடு.
ஆ ஆமாம்மா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாது.
சாப்பாட்டுல குறை என்பது சொல்லவே முடியாது. பரிமாறின அண்ணெல்லாம் எதிர்க்கவே உட்காந்துங்கிறாங்க பாரு.
ஆமா, ஒரு வேத்து பரிமாறுறாங்களாமா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாது.
ஆமா ஆமா, குறைய சொல்ல முடியாது. ஏ மாமா, ஏ யாரவா ராசா அண்ணா அண்ணா பரிமாறுறான் அங்க பாரு.
ரசம் தான் தண்ணியா வச்சுட்டாங்கம்மா.
நானோ நீங்க தானே பரிமாறு, நீங்க கூட தானே கூட வந்தீங்க. வந்தீங்களா இல்லையா சொல்லுங்க. ரசம் தண்ணி அளவு எப்படி இருக்கா?
அந்த மாதிரி தண்ணி வைப்பாங்க. ஏன்னா இது சோத்துல ஊத்துனா நிக்குது. அது ரசம் போய் தண்ணியா வைப்பாங்களா? என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறாமா.
அண்ணா, அது எப்படி சாப்பிடுறீங்க?
ஆ ஐயோ சுத்தி எடுத்து நிறைய கிடக்குறேன்னா பாரு, காலைல போய் சாப்பிட்டாதான் தெரியும்.
ரசமா விஷமாடா?
ஏன் ராஜா அந்த உருளைக்கிழங்கு பொருள் கும்ப மாட்டேன் சாப்பிடுச்சாடா.
என் ராஜா கை கை கிட்ட மேல போறதுக்குள்ள குடுகுன்னு ஒரு போய் கை கை வந்து உக்காந்து சாப்பிட்டாரம்மா.
ஏன் ராஜா வாட நான் விரும்பி சாப்பிடுமே.
நாலு வடை சாப்பிட்டு நாலு வடை எடுத்தாது பையில வச்சு பையில எறும்பு ஏறி கிடக்குது. உன் ராஜா இதுக்கு தான் வடை எடுத்து சாப்பிட்டாரா.
ஐயோ, நான் என்ன சொல்றது? ஏன் ராஜா இனிப்பா சாப்பிடு பாயாசத்துல கொடுத்தாங்களா அந்த அக்கா.
ரெண்டு பேரும் வாழைப்பழம் வராட்டு அந்த வாழைப்பழத்தை கூட வாங்கி வந்து வச்சுக்கினா பையில.
டேய், என்ன தாண்டா ஆச்சு?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னார்.
ஓடி புடு. கேட்டியா கது? ஏறமார கட்டவன் எங்க வீட்டுக்காரன், இழுத்து போட்ட பக்கத்து வீட்டுக்காரன்.
அங்க இங்க தொங்குச்சா மபாலு, அண்ணாந்து பார்த்தானா கோபாலு.
எந்த மலைக்கு நாத்துன அவ கந்து மரத்தை தூக்கி சாத்துறான்.
மன்னர் வருகிறார்.
வேட போவோம். பள்ளி முல்லை மலர் மாலையாக பாதி மலர் பணி
முல்லை முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன் அத்தா, பாதமதை பணிய வந்தேன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
வீடியோ வீடியோ எடுக்கிறாங்க. ஏ இங்கதான் எடுக்கிறாங்க, இப்படி பாக்குற.
மங்கை உனக்காகவே மலரை நான் பறித்தேனே.
கை லூசு விடுறேன்.
டேய் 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 இங்க போய் பாருப்பேன். இதுரா இதுரா.
டேய் டேய் ஏய் மீன் வீடியோ எடுத்துக்கிற கம்முனு டேய்.
உங்கள் மனம் போலவே
எதுக்கு அதுக்கு பழகுறேன், எதுக்கு அதுக்கு பழகுது. பிளான் ஆயிடுச்சு.
பின்னாடி சிக்க வச்சுக்கிறேன். ஏய் ஏய்
முல்லை முல்லை மலர் எடுத்து மாலையாக நான்
மசிச்சுடா. ஏய்
யாரவா பாம்பு கடை கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தவங்க பார்த்தா எழுந்து ஓடுறேன்டா. ஆ அப்படிதான் அடிப்பேன். மூஞ்சி பாடுறான் அவனுக்கு கறி மூஞ்சியா.
வாங்க.
என்னங்க?
என்னாச்சு உனக்கு?
ஆ நாகாத்தா மேலே ஏற்றாங்க.
நாகா தான் மேல வந்தாளா?
ஆ
நாகாத்தா மேல ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகுடி பின்னாலே கொத்தா நான் அப்பப்பா எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
உண்ணுண்ணா. ஏய்,
டேய் எதை அப்படி சொல்லு.
எங்க மகடி சொன்னுங்க. என்ன அப்படி சொல்லு?
டேய் நாகத்த வந்தால எங்க போயிட்டா?
அவ சைலண்டா புத்து தேடி போனாங்க.
போனா புகட்டா
இந்த கருமஞ்சு போய் புகை சாம்பார் நண்டு வேலை போடுறான்.
எல்லாம் இங்கே தானா? நண்டுவல ஆமா எல்லாம் இங்கே தான் இருக்குது.
இருக்குடா இருக்கும்.
ஆ
அறிவட்டவன.
டேய் டேய் வாங்க இருவரும்.
ஏம்மா என்னம்மா
இத பாருங்க, உங்க இருவருக்கும் இப்ப வேலை இல்லை.
உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை. ஆ யார்?
ஏனென்றால் நாங்க இருவரும் யார்? கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா, அந்த கலக்குது இல்லப்பா, இது
என்னம்மா வேற என்ன?
ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகிறான்.
குடும்ப ரகசியம்.
அடடே குடும்ப ரகசியம்.
எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன் போதுமா?
வாங்குற எட்நூறு போதுமே, போதும்பா.
சரி விடு.
நீ சின்ன பையன், நீ எல்லாம் பார்க்க கூடாது.
ஆ பாரு.
பால் அடிச்சிடா, கடுதிரா போயிடா.
ஐயோ ஆ ஓடு ஓடு ஓடு.
ஓடு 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 ஓடு. ஓ ஓ ஓயா.
ஓ ஓ ஐயோ தோவட்டாங்கடா ஜெயம் பட ஹீரோயினி சதா. நாலு லைட் கட்டா ஒரு வரைக்கும். ஓ
டேய், அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
என் பஸ்.